தேரழுந்தூர் அடுத்த மேலையூர் பகுதியில் ரேஷன் அங்காடி சரிவர திறக்காததால் பொதுமக்கள் பாதிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தேரழுந்தூர் அடுத்த மேலையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரிமேட்டு தெருவில் ரேஷன் அங்காடி அமைந்துள்ளது. இந்த அங்காடியில் எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் பொருட்களை பெற்று வருகின்றனர். இந்த அங்காடி சரியான நேரத்திற்கு செயல்படவில்லை என்றும் அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் வாரத்தில் பல நாட்கள் அங்காடியை பூட்டி வைத்துள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி எழுப்பியுள்ளனர். இதன் காரணமாக விவசாய கூலி தொழிலாளர்கள் நிறைந்த அந்த பகுதியில் ரேஷன் பொருட்கள் கிடைக்காமல் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி இருப்பதாகவும் ரேஷன் கடையை உரிய நேரத்தில் திறந்து பொருட்கள் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து குத்தாலம் தாலுகா வட்ட வழங்கல் அலுவலரிடம் தொலைபேசியில் பேசிய பொழுது குறிப்பிட்ட ரேஷன் கடையில் வேலை பார்க்கும் நபர் அருகிலுள்ள தொழுந்தாங்குடி ரேஷன் கடை பொறுப்பையும் பார்த்து வருவதால் இரண்டு கடைகளுக்கு ஒரே நபர் என்பதால் மாறி மாறி திறக்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஆள் பற்றாக்குறை காரணமாக ரேஷன் அங்காடிகள் மூடப்படுவதை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேரழுந்தூர் மேலையூர் ஊராட்சி ஏரிமேட்டில் உள்ள கூட்டுறவு
அங்காடி.
அங்காடி பயனாளர்கள் நாங்கள் மேலையூர் ஊராட்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது பேர் பயனாளர்கள் இருக்கோம். எங்களுக்கு சரியான முறையில் வந்து எங்களுக்கு உணவு பொருள் கொடுக்கறதில்ல. அவங்க அங்கே பணிபுரிகிறவங்க வந்து சரியான நேரத்தில் வர்றதில்ல. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை தான் வர்றாங்க. அவங்க வந்து சரியான முறையில் எங்களுக்கு பொருள் கொடுக்கறதில்ல. இருந்தாலும் கூட நாங்கள் பல முறை வந்து அவங்கள்ட்ட வந்து கோரிக்கை விடுத்தோம். அவங்க வந்து சரியான முறையில் எங்களுக்கு பதில் சொல்கிறதில்ல. நாங்கள் வந்து தேர்வு எழுத போகிறோம், மற்ற வேலைக்கு போகிறோம் அப்படின்னு எங்களை வந்து கைவிடுற மாதிரி அவங்க போயிடுறாங்க. நெருக்கடியான சூழலில் நாங்கள் ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கிறதுனால எங்கள் எங்களுக்கு எந்த பொருளும் கிடைக்கிறதில்ல. அதனால் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கிறோம்.
வணக்கங்க. மேலையூர் அங்காடியில் இவர் எழுநூற்றம்பது கார்டு கிட்டத்தட்ட இருக்குது. நான் எத்தனையோ வாட்டி நான் வந்து அஞ்சாவது வார்டில் நான் இருக்கிறேன். எத்தனையோ வாட்டி அந்த பொண்ணுக்கிட்ட நான் கேட்டுருக்கிறேன், ஏன் கடையை திறக்க மாட்டேன்ட்டு. கடை வந்து ஆறுலேருந்து ஒம்பது மணிக்கு தான் கடையை திறக்கிறாங்க. இதை கேட்டால் மரியாதை குறைவாக அந்த பொண்ணு பேசுகிறாங்க. நான் டிஎஸ்ஓட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்தேன். கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. அதுக்கான ஸ்டெப்பும் எடுக்கவே இல்லை. இல்லை, அங்காடி எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க? காலையில் ஒரு பத்து டு பன்னெண்டு, இல்லை சாயந்தரமாக வந்து ஒரு மூணு டு அஞ்சு, இந்த மாரி ஒரு டைமிங் வச்சு அவங்க அங்காடி திறந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அங்காடி வந்து ஒரு மணி நேரம் திறப்பாங்க. திரும்பி படிப்பு விஷயமா இங்கே எதுனா வெளில நான் படிக்க போகிறேன், அங்கே போகிறேன்னு சொல்லி கிளம்பிடுவாங்க.